அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்குற ஜா தலைப்பு, ஒரு ஜாதகத்துல நேரங்காலம் அப்படிங்கிறது எத்தகைய பலன்களை தரும், கால நேரம் அப்படிங்கிற டைட்டில். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து தசாபுத்தி நல்லா இருந்து யோக காலம் நடந்ததுன்னா காசு பணம் குறைவு இருக்காது. இந்த காலத்துல மனுஷன் எதிர்பார்க்கறது பணம் தான். எந்த தொழில் பண்ணாலும் பணம் கையில இருக்கா, பணம் அதிகமா சம்பாதிக்கிறேன்னா, பணம் சம்பாதிச்சா நான் தேவையான விஷயங்களை நான் வாங்க முடியும். அப்போ நான் வீடு எப்போ கட்டுவேன், கார் எப்போ வாங்குவேன், நகை எப்போ வாங்குவேன், பிளாட் எப்போ வாங்குவேன், நான் ஃபாரின் போவேன், எப்போ கல்யாணம் ஆகும், எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ வேலை கிடைக்கும். இதுதான் சராசரியா இருக்கக்கூடிய மனிதர்களுடைய கேள்வி. நீங்க ஜாதகம் பார்த்தாலும் பார்க்காட்டியும் கால நேரம் நல்லா இருந்தா, தசாபுத்தி நல்லா இருந்தா உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். சில பேர் சொல்லுவாங்க, நான் எந்த கோயில் குளத்துக்கும் போறதில்ல, எந்த வழிபாடும் பண்றதுனால நல்லா தான் இருக்கேன் அப்படிம்பாங்க. அதுக்கு அவங்க ஜாதகத்துல ஐந்து ஒன்பது பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும், பாக்கியம் நல்லா இருக்கணும், நடக்கிற தசாபுத்தி காலகட்டங்கள் நல்லா இருக்கணும். அந்த காலம் முடியிற வரைக்கும் நல்லா இருக்கும். அந்த காலம் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அதுக்குண்டான பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ கால நேரம் அப்படிங்கிறது ஜோதிடத்துல மிக மிக முக்கியமானது. அப்போ ஒரு மனிதன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான்னா அந்த கஷ்டப்படுறதுங்கிறது ஒரு டெம்பரவரி தான். அதை நீங்க மனசுல தைரியமா நினைச்சுக்கணும். ஏன் கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, இதுக்கு விடிவு காலமே கிடையாதுன்னா கண்டிப்பா விடிவு காலம் உண்டு. எல்லா ஜாதகத்திலும் அப் அண்ட் டவுன் வரத்தான் செய்யும். நம்ம நல்லா இருந்தா சந்தோஷப்படுறோம், கொஞ்சம் சிரமம் எக்கனாமிக்கலா பாதிக்கப்பட்டா வருத்தப்படுறோம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி ஓடுதோ அதற்கு தகுந்தபடி மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். கல்யாணம் ஆனவங்களுக்கு அவங்களுடைய மனைவி ஜாதகம், குழந்தைகள் ஜாதகம், அவங்க நடக்கிற தசாபுத்தி நல்லா இருந்தா உங்களுக்கு அது நன்மையான பலன்களை கிடைக்கும். அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி உங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுத்ததுன்னா எல்லாம் கலந்துதான் நடக்கும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை முதல் புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் வாங்கி வந்த வரத்தை மாற்ற முடியாது. நம்ம ஜாதகம் இப்ப என்னவோ அதுக்குண்டான விஷயங்கள் நடந்தே தீரும். அந்த ஒரு சுப நிகழ்ச்சி எப்ப நடக்குது, ஒரு வேதனை எப்ப தீரும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்துல இருக்கு. அப்ப கால நேரம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் மிக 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 முக்கியமானது. நல்லா இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை, கொஞ்சம் சிரமப்படுறவங்க எப்பத்தான் விடிவு காலம்னு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் நடக்கிற ஒவ்வொரு தசாபதிக்கும் ஒவ்வொரு வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்ய வேண்டும். பரிகாரங்கள் அப்படிங்கிறது கோயிலுக்கு போடுறது தான். அதே மாதிரி திருமணமானவங்களுக்கு அவங்களுடைய மனைவி ஜாதகம், குழந்தைகள் ஜாதகம், இது எல்லாத்தையும் பார்த்து அவங்கவுங்க அவங்க நடக்கிற தசாபுத்திக்கு உரிய வழிபாடுகளை மேற்கொண்டால் நிச்சயமா கஷ்டப்பட்டீங்கன்னா அந்த கஷ்டம் பாதியா குறையும். நல்லா இருந்தீங்கன்னா அந்த நல்லா இருக்கிற தன்மை, சுபத்தன்மை அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் இந்த வழிபாட்டுடைய மிக மிக சிறப்பு. எதுவுமே நம்பிக்கையோட செய்ய வேண்டும். நம்பிக்கை இல்லாம செய்கின்ற எந்த செயலும் பலனளிக்காது அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. கடவுள் வழிபாடு, ஆன்மீகம் அப்படிங்கிறது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். அதனால உங்க நம்பிக்கையோட எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதற்கு உண்டான பலன் கட்டாயம் நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இன்னைக்கு நம்ம பார்த்த தலைப்பு கால நேரம். அப்போ கால நேரம்ங்கிறது நடக்கிற தசாபுத்திகளை தான் குறிக்கும். கால நேரம் நல்லா இருந்தா ஜாதகருடைய வாழ்க்கை தரமும் நல்லா இருக்கும். கால நேரம் சரியில்லை என்றால் அந்த நேரம் முடிகிற வரைக்கும் நம்ம உரிய வழிபாடுகளை மேற்கொண்டால் நிச்சயமாக ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு மகிழ்ச்சியான செயல், இன் துன்பத்துக்கு அப்புறம் ஒரு இன்பம் நடந்தே தீரும் அப்படிங்கிறதான் அடிப்படை விஷயம். அதனால யாரும் யார் ஜாதகத்தை பார்த்து கம்பேர் பண்ண வேணாம். உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதோ அதற்கு உண்டான செயல்கள் நடந்தே தீரும். அதிலிருந்து நம்ம பாதிப்பிலிருந்து குறைவதற்குத்தான் வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டும். இவை யாவும் பொதுவான தகவல்களே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.